நான் கூட வர வழியில கடை இருந்துச்சு, அங்கேயாவது குடிச்சிட்டு வந்திருப்பேன். சரி வீட்டில் டேஸ்ட்டாக இருக்குமே சோனி செஞ்சேன்னாலே போயிட்டு குடிப்போன்னு இங்கே வந்தா எங்க அதுக்கு மேலே இருக்கும் போல.
சரி வாய் மூடு தொட.
என்ன கர்மமோ இதெல்லாம், சாப்பிட்றதுக்கு எங்காவது போய் தொலையலாம். சே.
ஏங்க என்னடி இவர் சொல்லிக்கிட்டு இருக்கையிலே போயிட்டு இருக்காரு. போன போட்டும், இந்த கோபம்லாம் சாப்பாட்டு மேல வச்சுட்டா என்ன செய்யறது? என்னமோ பண்ணட்டும் அவர்.
மா பாவம் இல்ல, அவரே முடியாத மனுஷன். இந்த மாதிரிலாம் ஆக்கி போட்டு அவர் எங்கிட்டு சாப்பிட உங்ககிட்டலாம், அதான் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா தயவு செஞ்சு. சோனி உன்னால முடியலன்னா விட்டுரு சோனி, அம்மா பண்ணிக்கிறட்டும். ஏன் நான் பண்றேன் நான் பண்றேன்னு முன்னாடி முன்னாடி போயிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ?
சாரி அருண், ஆனா நீங்களும் என்ன இந்த மாதிரி திட்டுவீங்கன்னு நான் நினைச்சு போட பார்க்கல அருண். என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியல. என்ன இப்ப சொல்லிட்டான்னு அழுகுற? சொல்லு, என்ன சொல்லிட்டான்னு அழுகுற? அத்தை என்னாச்சு சத்தம்? அது ஒண்ணும் இல்லம்மா, நீ வேலைக்கு கிளம்பிட்டியா? ஆமா அத்தை, இன்னும் டிஃபன் பேக் பண்ணாம இருக்கீங்க பாருங்க. அத்தை சூப்பு வாயிலே வைக்க முடியல. நீங்க செஞ்சீங்களா யார் செஞ்சது அத்தை? சீ இப்படியா செய்யறது? நான் சூப்பரா சூப் செய்வேன்ல, என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா? நான் அழகா செஞ்சு கொடுத்துருப்பேன். வாயில வைக்கவே முடியல. சே. ஆமாம்மா, என்ன பண்றது, எல்லாம் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. அவ தான் செய்றேன்னா ஏதோ தப்பாயிட்டு போல, கூட குறைய போட்டு தொலைச்சிட்டா. நான் தான் பத்தாத மாதிரி இருக்குமான்னு சொன்னேன், அவ அப்படி இப்படின்னு கூட போட்டாம்மா. மாமா தான் சத்தம் போட்டு போறாரு. சரிம்மா நான் டிஃபன் பேக் பண்ணி வச்சிடுறேன், நீ போ. ஆ சரிங்க அத்தை. அத்தை சாப்பிட்ற டிஃபன் என்னது? சாப்பிட்றதுக்கு பூரியும் கிழங்கு இருக்குமா. சோனி தான் செஞ்சா காலையிலே எழுந்து. அப்புறம் மதியத்துக்கு தான் தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு வச்சிருக்கா. மாமாக்கு ரசம் சோறு வேணுமா, அதை இனிமே தான் மத்தியானத்துக்கு செய்யணும். சரிம்மா, அங்கனே தான் இருக்கு, நீ போயிட்டு பூரி கிழங்கு இருக்கு, எடுத்து வச்சு சாப்பிட்றியா இல்லை எடுத்துட்டு வரவா? ஆமா அத்தை, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு ஃபைல் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். நீங்கள் மட்டும் சாப்பாடு ரூம் கொண்டு வந்துடுறீங்களா? டிஃபனையும் லஞ்ச் பேக்கையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருங்க. எனக்கு சாப்பாடு ரூமுக்கு மட்டும் கொண்டு வந்துருக்கத, அங்கே நான் டபக்கு டபக்குன்னு அள்ளி சாப்பிட்டு கிளம்பிடுறேன். ஆ சரிம்மா, உன் புருஷனை காணும். அத்தை நான் ஃபஸ்ட்டு போயிடுறேன், அவர் அரை மணி நேரம் கழிச்சு தான் போவாராம். அவருக்கும் லஞ்ச் பேக் பண்ணி வச்சுட்டு சாப்பாடு போட்டு கொடுத்துருங்க அத்தை, டைம் ஆகிடும். ஏன்னா அவர் ஏற்கனவே லேட் லேட்னு சொல்லிட்டு இருப்பாரு, அதனால சீக்கிரம் பண்ணி கொடுத்துருங்க. நான் கிளம்புறேன். ஆ போம்மா போம்மா, எடுத்துட்டு வரேன். சரிடா, அவளுக்கு லேட் ஆயிடுச்சான், நான் போயிட்டு அதெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
மா ஒரு நிமிஷம் நில்லு.
யாருன்னு என்னடா?
என்ன நடக்குது வீட்டில்? எனக்கு ஒன்றும் புரியல.
ஒன்றும் இல்லையடா, வீட்டில் என்ன நடக்குதுன்னா?
இல்ல என்ன வேலைக்கு போனா அதெல்லாம் பின்னாடியே அவங்களுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கணும், பணி செய்யணும்னு இருந்து இருக்கா. அவங்க வேலைக்கு போனால் நீ என்ன சாப்பாடு செய்யறது ஒரு ஆள், அதை டிஃபன் பேக் பண்றது ஒரு ஆள், விட்டா ஊட்டி கூட விடுவ போல.
என்னம்மா நினைச்சிட்டு இருக்க நீ? பத்தாததுக்கு அந்த பிள்ளைய கூட பாத்துக்கிறது நீ தான். அவங்க கண்டுக்கிறது கூட இல்லை. அந்த பிள்ளையும் பிள்ளைய பாத்துக்கிற வேலையை கூட பிரச்சனை இல்லை. வேலைக்கு போறவங்க பிள்ளைய வீட்டில் உள்ளவங்க தான் பாத்துக்கணும், இருக்கிற பெரிய மனுஷங்க. அதை பத்தி நான் ஒன்றும் சொல்லலை. என்ன ஒரு வேலை கூட வீட்டில் செய்யறது இல்லை போல. வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு யார் அவ்வளோ வேலை செய்யறது? சோனி தான் காலையில எழுந்து பூரியும் சுட்டாளா?
அருண், என்னால நீங்க எதுவும் சண்டை போடக்கூடாது.
உன்னால யார் இப்ப சண்டை போட போறா? நீ போறியா கொஞ்சம்? உன்னால நான் ஏன் சண்டை போட போறேன்? லூஸ் மாதிரி வாலண்டியரா வந்துகிட்டு இருக்க. ஐயோ.
ஏய், உனக்கு என்னடா இப்ப பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ என்ன நினைச்சிட்டு நான் பண்ணிட்டு இருக்க ஒன்றும் என் சாப்பாடு கூட உங்களால போட்டு சாப்பிட முடியாதா? ஏன் லஞ்ச் பேக் பண்ண முடியாதா? எல்லாம் நீ சமைச்சு வைக்கிறதும் நீ தான், பேக் பண்ணி வைக்கிறதும் நீ தான். அதான் நான் கேட்குறேன், என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க? எல்லாமே நீ தான் பண்ணணும்னு எழுதியிருக்கா? சொல்லுமா. அவங்க ஹஸ்பண்டுக்கும் ஒன்றும் பண்றது கிடையாது. குழந்தைக்கு பத்தாததுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு குழந்தைக்கு சாப்பாடு நீ தான் ஊட்டிட்டு இருப்ப. சாப்பாடு கூட ஊட்டி விட்டுட்டு போக முடியாதா? என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஈவினிங் வராங்க. ஈவினிங் வந்தோன்னா அவங்களுக்கு ஹாயாக ஒரு டீ போட்டு கொடுத்துடணும். அடுத்து டின்னர் பண்ணிடணும். டின்னராவது பண்ணுவாங்களா?
டேய், அப்பப்ப வந்து தோசை ஏதாவது செய்வாதாண்டா.
அப்ப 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 எப்பெல்லாம் வந்து சோனி செஞ்சுட்டு இருக்கா? ஃபுல் டே சோனி தானா?
என்னடா பண்றது, அவ வேலைக்கு போறவ, இவ வீட்டில் தானே இருக்கா. வீட்டில் இருக்கவ செஞ்சா என்ன தப்பு? வேலைக்கு போறவ அங்கே போய் பொழுதன்னைக்கு வேலை இருக்கும்ல. வீட்டில் இருக்கவளுக்கு அப்பாது எப்பப்பாது சமைக்கிற வேலை தானடா. இது ஒரு விஷயம்னு கத்திக்கிட்டு இருக்கியாருன்னு சொல்றத கேளுடா. வேலைக்கு போக விருப்பப்படுறா, அதனால நான் போக சொல்லிட்டு பார்த்துக்கிறேன். இப்போ என்ன, சோனி வேலைக்கு போறாளா, போட்டும், நான் குழந்தைய பார்த்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு.
மா வேணாம் வேணாம். ஒருவேளை சோனி வேலைக்கு போனான்னு வையே, இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேம்மா. அவளும் அவளுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் அவள் போகணும். அவங்களும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் போகணும். ஆனால் நீ பண்ணுற வேலை இருக்கே, ஒன்று கூட பார்க்காம அவங்களுக்கு நீ எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ தெரில. இங்க பாரு, எல்லாரும் ஷேர் பண்ணி தான் ஒர்க்கு பார்க்கணும். அவளை மட்டும் பார்க்க சொல்லிட்டு இருந்தேன்னா பிரச்சனையாகும், சொல்லிட்டேன்.
பா சாமி, உன் பொண்டாட்டியும் வேலை பார்க்க வேணாம், அவன் பொண்டாட்டியும் வேலை பார்க்க வேணாம். நானே என்னால் முடிஞ்ச வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன். எவனும் எனக்கு எந்த வேலையும் பார்க்க வேணாம். அவங்க அவங்க பொண்டாட்டியை சொகுசாக வச்சுக்கோங்க, போங்க.
சரி சரி போ. சும்மா சொல்ல வந்தா ஏதாவது புரியாம பேசிட்டு இருப்ப.
ஆமாடா, எனக்கு புரியல, உனக்கு புரியுது. போடா அப்பத்தான்.
சோனி சாரி.
ஏன் ஏன் இப்போ சாரி கேட்டுட்டு ஒரே சிரிப்பா இருக்கு?
சோனி இல்லை, சூப்புக்காக உன்னை திட்டிட்டேன். அப்புறம் தான் நினச்சி பார்த்தேன், காலையில எழுந்து பூரி எல்லாம் செஞ்சிருப்ப போல. பாவம், தக்காளி சாதமும் நீ தான் செஞ்சியா சோனி?
ஆமாப்பா.
என்ன பண்ண, டைம் ஆயிட்டுன்னு கத்துறாங்க, பாவமா இருக்கு. சரி ஓகே, வேலைக்கு போறாங்க, நம்ம சும்மா இருக்க தானே வீட்டில் இருக்க போறோம், செஞ்சு கொடுக்கலாமேன்னு தான்.
எல்லாம் ஒரு அளவாக வச்சுக்கோ சரியா? நீ வேலைக்கு போனாலும் நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் போகணும். நமக்காக யாரும் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கணும். நம்மளோட ஒர்க்கை நம்ம பார்த்துக்கணும். நமக்கு சமைக்கிறத நம்ம தான் சமைச்சுக்கணும். ஓகேவா?
போதும் போதும், இந்த பல்ல காமிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. இவ்வளோ நேரம் ஓவர் பேச்சா இருந்துச்சு, இப்போ மட்டும் என்னவா?
பா ஒன்று சாரி கேட்டால் ரொம்ப தான் பேசுகிற. It's okay. என்னடா அப்படி பார்க்குறான்? மச்சான் சொல்லவே இல்லை நீ வரேன்னு. சும்மா தான் சர்ப்ரைஸாக வரலான்னு வந்தேன். லூசு பயலே, கால் பண்ணி வாடான்னு கூப்பிட்டியே, மறந்துட்டியா? ஆமாம் இல்லை. டேய் டீ ஷாப்புக்கு தானே கூப்பிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டா? பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் போய் வீட்டில் பேசிக்கலாம் தான். சோனி, எங்க குழந்தை எப்படிமா இருக்கா?
மாமா பாப்பா ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, சத்யாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல மாமா. பார்த்து ரொம்ப நாளாக நம்ம மாதிரி இருக்கு. தம்பி வீட்டுக்குள்ள தான் மாமா இருக்கான், அந்த தூக்கிட்டு வரேன். பாப்பா வேற தூக்கிட்டு வந்திருக்கலாம், கண்ணுக்குள்ளே இருக்கு மாமா.
அப்படியா? சரி, நான் இன்னொரு வாட்டி வரும்போது கண்டிப்பாக தூக்கிட்டு வரேன். ஓகேவா? நீ போயிட்டு தம்பியை தூக்கிட்டு வா, அவனை பார்க்கணும்.
ஆ சரிங்க மாமா, தூக்கிட்டு வரேன்.
மச்சான் உட்காருடா, ஏன் இப்படி ஷாக்கிங்காக நிற்கிற? ஷாக்கிங்லாம் ஒன்றும் இல்லை, லூசு பையன் மாதிரி வீட்டுக்கு வந்துட்ட. சரி, முக்கியமான விஷயம் பேச தான் கூப்பிட்டேன். அதான் எனக்கும் தெரியுமே, சொல்லு என்ன விஷயம்? உட்காரு மச்சான், உட்காந்து பேசிட்டே இருக்கலாம். உட்காருடா, சொல்லுடா என்ன விஷயம்? அதான் சொன்னேன் இல்லடா, விக்கி வீட்டுக்கு வந்து பெரிய ப்ராப்ளம் பண்ணிட்டான். அதுல இருந்து அஞ்சு ஒரே அழுக, என்ன பண்றது தெரில மச்சான்னு சொன்னேன் இல்ல. அதை பத்தி தான், வேற எதை பத்தி நான் பேச போறேன்? அதுதான்டா. சரி என்ன பண்ணலாம் சொல்லு. ஏய் எனக்கு ஒரு ஐடியா தோணுது மச்சான். என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த விக்கியை பேசாம கடத்திடுவோமாடா?
அர்ஜுனண்ணா நல்லா இருக்கீங்களா?
வாமா அஞ்சு, நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
ஆ சூப்பரா இருக்கேண்ணா.
பார்த்தா அப்படி தெரியல.
என்னண்ணா பண்றது, விதி வாழ்க்கையில விளையாடுது, அப்புறம் எங்கிட்ட சூப்பரா இருக்கேன்னு சொல்ல முடியும். பரவாயில்லண்ணா.
ஆ விதி வாழ்க்கையில விளாண்டாலும் நாம தான் அதை மாத்தணும். சிரிச்சுட்டே மூவ் பண்ணி போயிட்டு இருக்கணும், சரியா?
ஆ கண்டிப்பாண்ணா.
சொல்லு மச்சான். அப்புறம் ஏய் சரவணன்டா, வாங்க சரவணா. சரவணன் வாங்க, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆ வரேன், நல்லா இருக்கீங்களா?
எடி வாங்கன்னு சொல்லடி அவங்கள. ஆ வாங்கன்னு சொல்லணுமா? ஆமாடி வந்திருக்காங்கல்ல. ஆ சரவணன் வாங்க.
அஞ்சு என்ன பழக்கம் இது, பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு சும்மா வாங்கன்னு சொன்ன பார்த்தாதான் சரவணன் வாங்கன்னு தான் சொல்லுவியா? இப்படிலாம் பேசாத அஞ்சு.
சாரிண்ணா.
ஏங்க திட்டுறீங்க? ஏன் கூப்பிட்டா என்ன? இதுல என்னங்க இருக்கு? இந்த பார்ஷியாலிட்டிலாம் பார்க்காதீங்க சரியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன். சரவணன் உட்காருங்க. எல்லாரும் பரவாயில்ல. சொல்லுங்க சரவணன், என்ன முக்கியமான விஷயம்? அது ஒன்றும் இல்லை, உங்க தங்கச்சி கூட அந்த பொண்ணு வேண்டானே, தயவு செஞ்சு விட்டுரு அப்படி இப்படின்னு ஏதோ கெஞ்சிட்டு இருந்தாங்களே, அதனால என் தங்கச்சி வேண்டான்னு சொல்ல வந்தீங்களா? ஐயோ நீங்க வேற, என் தங்கச்சி சும்மா புரியாம பேசிட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் இல்லைங்க, கல்யாணத்தை கொஞ்சம் சீக்கிரம் வச்சுக்கலாமா அப்படின்னு தான் கேட்க வந்திருக்கேன். ஏன்னா அந்த பையன் வேற பிரச்சனை பண்றான்றியா, அவன் ஒரு கெஸ் பண்ணியிருப்பான், நாம அதுக்குள்ள முடிச்சிடலாமா?
உங்ககிட்டயும் நான் பேசணும்ல, அதாங்க கேட்க வந்தேன். அருண், அர்ஜுன் என்ன சொல்றீங்க? என்ன மச்சான் கோவமா இருக்க? எல்லாம் யாராலடா? எல்லாம் அந்த விக்கினால தானே. அவன் மேல வர்ற கோவம் தாண்டா என்னால தாங்கவே முடியல. ஏன்னா அப்படிலாம் டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறானோ தெரில மச்சான். அவனால பெரிய கஷ்டத்துல மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி இருக்கு. உடனே கல்யாணத்தை வைக்கணும்னா எப்படி சரவணன்? கொஞ்சமாவது அப்பா வேற என்ன முடிவு எடுக்கிறாருன்னு தெரியல. அப்பாவை கூப்பிட்டு பேசுவோம். அவர் என்ன சொல்றாரோ ஓகே சொல்லலாமா, இல்லை எப்படி சரவணன்? ஆமா, என்னதான் இருந்தாலும் சார்ட்ட நீங்க ஒரு வார்த்தை கேட்கணும் அருண். கேட்காம நீங்களா எதுவும் முடிவு பண்ணக்கூடாது. சார் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க தான், இருந்தாலும் நாம கேட்கறது ஒரு கடமை இல்லையா? சரவணன் எவ்வளோ கரெக்டாக பேசுறாருல்ல, சூப்பர். ஆ thank you Arjun. அருணே, இவர் சொல்றதுலே ஒரு நியாயம் இருக்குடா. சரி, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவர் சொல்ற மாதிரியே ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு நினைப்பார் போல. நீ என்ன மச்சான் சொல்ற? முன்னாடியே வச்சுக்கலாமா? ஏய், அவனுக்கு எப்படியும் நியூஸ் போகாம இருக்காதுடா. கண்டிப்பா அவன் தேடிட்டு வருவான். அவனுக்கு நியூஸ் தெரியாம இருக்கணும். அவனை முதல்ல ஆளே கடத்தணும்டா, அதான்டா மெயின். என்ன மச்சான் சொல்ற? ஆளை கடத்தணுமா? ஆமாடா, ஆளை கடத்தியே ஆகணும், வேற வழியே இல்லை மச்சான். அந்த விக்கியை எங்காவது தூக்கி கடத்தி கொண்டு போய் ஆளை அமுக்கணும்டா, எங்காவது தூக்கி கொண்டே வைக்கணும்டா. எனக்கு அதை விட்டால் வேற வழி தெரில மச்சான். அப்போதான்டா இவங்களை பாதுகாப்பாக பார்த்துக்க முடியும். கல்யாணத்தை பண்ணி இவங்களை எங்காவது வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ அமுச்சு வச்சிருவோம்டா. அதான்டா கரெக்டு. அப்பதான் எதுவும் டார்ச்சர் பண்ண மாட்டான், வரமாட்டான். சூப்பர் ஐடியா தான். சரவணன், நீங்க என்ன சொல்றீங்கப்பா? உங்களுக்கு இதுல எந்த ப்ராப்ளம் எதுவும் இல்லைல்ல? ஓகே தானே? ஆ கண்டிப்பா அர்ஜுன், எனக்கு ஓகே தான். இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து சேஃபாக பண்ணணும். ஏன்னா நீங்கள் தான் அவனை தூக்குறீங்கன்னு தெரியக்கூடாது அவனுக்கே. சரியா சொன்னீங்க சரவணன், கரெக்டு. தெரியக்கூடாது முதல்ல, அதுதான் உண்மை. இன்னைக்கே முதல்ல அந்த வேலையை பாருங்க. கல்யாணம் ஒரு 2 நாளில் வச்சுக்கிற மாதிரி. சார் வந்தோ சார்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் பேச. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க சரவணன், நாங்கள் இருக்கோம். சரியா? ஆ கண்டிப்பாக அர்ஜுன், உங்கள் தைரியம் எனக்கு இருக்குதானே. மச்சான் உடனே கிளம்புடா. அவனை தூக்குறோம், கொஞ்சம் ஒரு 5-6 நாளைக்கு உள்ளே வைக்கிறோம், எங்காவது வைக்கிறோம். இதுங்க இவங்க 2 பேரும் கல்யாணம் ஆகி கண்காணாதான் இடத்துக்கு போயிருட்டோம். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு பார்த்துக்கலாம் மச்சான். நீ என்ன சொல்ற? என்னடா நீ சொன்ன எல்லா விஷயமே கரெக்டாக இருக்கும், என்கிட்ட கேட்குற? ஓகேடா, வா கிளம்பலாம். சரவணன் உட்காருங்க. அஞ்சு டீ காஃபி ஏதாவது போட்டுட்டு வா. ஐயோ நான் ஆஃபீஸ் போகணுங்க. நான் வர வழியில பார்த்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆ சரி ஓகே, 2 பேருமே இருந்தீங்க. சார்கிட்டையும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா? எனக்கு டைம் ஆயிட்டு. ஆ ஓகே சரவணன், டைம் ஆயிடுச்சுன்னா கிளம்புங்க, பார்த்துக்கலாம். ஃபோன்லேயே நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். ஆ சரி கண்டிப்பாக. சரி நான் போயிட்டு அப்புறம் வரேன். சரி அஞ்சு வரேங்க. சிஸ்டர் வரேன் சிஸ்டர்.
ஆ ஓகே.
அர்ஜுன், அருண் வரேன். என்ன நீங்க சரவணா, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, மாமா மச்சான் பேசுறதை விட்டுட்டு வரேங்க போறேங்க, என்ன இழுத்து இழுத்துட்டு? என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன மரியாதை இருக்கட்டும், மரியாதை மனசுல இருக்கட்டும் சரவணா. <laughs> சரி, பார்த்து போயிட்டு வாங்க. எனக்கு எதுவா இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்க, வரேன். சரிங்க சரவணா, போயிட்டு வாங்க.